மிக பெரும் தமிழறிஞர் கி.வா. ஜெகநாதன் அவர்களையும் நாம் அறிவோம். அவர் கூறுகிறார், சீவக சிந்தாமணி விருத்த யாப்பினால் கட்டப்பட்டிருப்பதனால் பல இடங்களில் அது கூற வரும் கருத்துக்களை முழுமையாக கூற முடியாமல் தலை தட்டி கொண்டிருக்கிறது. ஆனால் சூளாமணியிலோ சீவக சிந்தாமணியை காட்டிலும் செப்பமுற்ற நடை இருக்கிறது என்று கூறியிருக்கிறார்.
அருமை அருமை. விட ஐஞ்சிறுங்காப்பியங்களில் இல்லாத கருத்துக்களே இல்லை என்று தங்களுடைய கருத்தை ஆணித்தரமாக பதிவு செய்வதற்காக மதிப்புமிகு துரையரசி அம்மா அவர்களை உங்கள் கரவோசையோடு அவர்களை பேசும்படி அன்போடு கூட அழைக்கிறேன். நீலகேசி, சூளாமணி என்ற இரு ஐஞ்சிறுங்காப்பியங்களை குறித்து பேசுகிறார்கள். அம்மா பேசுங்கம்மா.
அன்னை தமிழுக்கு வணக்கம், அவைக்கு வணக்கம், அரங்க தலைமைக்கு வணக்கம், அணியினர் இரு அணியினருக்கும் வணக்கம். மக்களின் நல்வாழ்வை மேம்படுத்துவது ஐஞ்சிருங்காப்பியங்களே என்று பேச வந்திருக்கிறேன். இன்றைக்கு நீதிமன்றங்கள் எல்லாம் விடுமுறை.
ஆமா ஆமா, விடுமுறை.
இன்றைக்கு நீதிமன்றங்கள் எல்லாம் விடுமுறை. சகோதரி ராஜலட்சுமி எடுத்த உடனே கூறினார், ஏன் இப்படி ஐம்பெருங்காப்பியங்களா ஐஞ்சிருங்காப்பியங்களா என்று வைக்கிறீர்கள், இந்த தலைப்பை இப்படி வைப்பதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன் என்று.
ஆதங்கம், ஆதங்கத்தை கொட்டி இருக்கிறாங்க.
நானும் வன்மையாக கண்டிக்கிறேன். நான் வன்மையாக கண்டிப்பதற்கு காரணம் இருக்கிறது. மிகச்சிறந்த தமிழறிஞர் தேப்போ மீனாட்சி சுந்தரம் அவர்களை நாம் அனைவரும் அறிவோம். அவரும் இதை மிக வன்மையாக கண்டித்திருக்கிறார். எப்படி கண்டித்திருப்பார்? ஐம்பெருங்காப்பியங்களில் இருக்கும் காப்பியங்கள் அனைத்தையும் விட சூளாமணி மிகச் சிறந்த காப்பியம். அதை ஏன் ஐஞ்சிருங்காப்பியங்களில் கொண்டு வைக்க வேண்டும் என்று அவர் அப்போதே கண்டித்திருக்கிறார் என்று அப்போதே அவர் கண்டித்திருக்கிறார். அவர் மட்டுமல்ல, மிக பெரும் தமிழறிஞர் கி.வா. ஜெகநாதன் அவர்களையும் நாம் அறிவோம். அவர் கூறுகிறார், சீவக சிந்தாமணி விருத்த யாப்பினால் கட்டப்பட்டிருப்பதனால் பல இடங்களில் அது கூற வரும் கருத்துக்களை முழுமையாக கூற முடியாமல் தலை தட்டி கொண்டிருக்கிறது. ஆனால் சூளாமணியிலோ சீவக சிந்தாமணியை காட்டிலும் செப்பமுற்ற நடை இருக்கிறது என்று கூறியிருக்கிறார்.
அருமை அருமை.
அப்படி செப்பமுற்ற நடையில் மக்கள் வாழ்வை இப்படித்தான் வாழ வேண்டும் என்று எடுத்து சொன்ன ஒரு காப்பியத்தை சிறு காப்பியங்களுள் கொண்டு வந்ததை நானும் வன்மையாக கண்டிக்கிறேன். அதே போல் மற்றொரு தமிழறிஞர் மூவா அவர் கூறுகிறார், சிந்தாமணியை ஒப்பிட்டே கூறுகிறார் சூளாமணியை. அவரது கருத்து, சூளாமணி சிந்தாமணி ஆசிரியரை பின்பற்றியே சூளாமணி ஆசிரியர் இந்த காப்பியத்தை படைத்திருந்தாலும் கூட பல இடங்களில் சீவக சிந்தாமணியை விஞ்சி நிற்கிறது சூளாமணி என்று பதிவு செய்கிறார் மூவா அவர்கள்.
ஆசிரியர் சூளாமணி ஆசிரியர் யாருமா? அது சொல்லிச்சு.
சூளாமணி ஆசிரியர், சீவக சிந்தாமணியின் ஆசிரியர் திருத்தக்க தேவர், நாம் அனைவரும் அறிவோம். சூளாமணியின் ஆசிரியர் தோலாமொழி தேவர். தேவர் என்பது ஒரு சாதியின் பெயரை குறிப்பதல்ல, இப்போது போல அது ஒரு ஒட்டு, அது ஒரு ஒட்டு சொல். தேவர் என்பது சமணர்களை குறிக்க பயன்படுத்தப்பட்ட ஒரு ஒட்டு சொல். அப்படியாக ஸ்ரீ வர்த்த தேவர் என்று அழைக்கப்பட்ட தோலாமொழி தேவர் படைத்த சூளாமணி. இந்த சூளாமணி சகோதரி அவர்கள் குறிப்பிட்டது போல உங்கள் ஐம்பெருங்காப்பியங்கள் அத்தனையையும் மூக்குக்கு மேலே செல்லவில்லை, மூக்குத்தியாக கூட இல்லை, அதற்கும் கீழே இருக்கிற குண்டலமாக இருக்கிறது, வளையாபதியாக இருக்கிறது, சிலப்பதிகாரமாக இருக்கிறது, மார்பை அணி செய்யக்கூடிய சிந்தாமணியாக இருக்கிறது. ஆனால் இவை எல்லாவற்றுக்கும் மேலாக என் சான் உடம்பிற்கு சிரசே பிரதானம் என்பது போல சிரசை அலங்கரிக்கக்கூடிய சூளாமணி என்ற தலைக்கு அணியாக விளங்குவது சூளாமணியே.
அருமை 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 அருமை
இதிலிருந்தே அதன் சிறப்பை நாம் அறிந்து கொள்ள முடியும். ஐம்பெருங்காப்பியங்களில் சொல்லப்பட்டிருக்கின்ற அறக்கருத்துக்கள் ஒன்றுக்கும் குறையாமல் சூளாமணியிலும் பல அறக்கருத்துக்களை ஒரு மனிதனுடைய வாழ்வை குறிப்பிடுவதன் மூலம் சொல்லி செல்கிறார்கள். சகோதரி சொன்னார்கள், ராஜலட்சுமி சொன்னார்கள், துறவை மணிமேகலை ஏன் வந்தாள், ஏன் மேற்கொண்டாள், அந்த துறவின் மூலம் என்னவெல்லாம் செய்தாள் என்று. அப்படியானால் நாம் அனைவரும் துறவிகளாகி விடுவோமா? இந்த அரங்கில் இங்கே எத்தனை பேர் நம்மில் துறவிகள்? அத்தனை பேரும் இல்லறத்தார். நம் முன்னால் வந்து அமர்ந்து கொண்டு துறவை மிகச்சிறந்த ஒரு வழிமுறையாக தேர்ந்தெடுத்து பேசிய மணிமேகலையை காட்டிலும் ஐஞ்சிருங்காப்பியங்கள் சிறந்தவை அல்ல என்று பேசுவதற்கு ஒரு துணிவு வேண்டும். அந்த துணிவிற்காக சகோதரி ராஜலட்சுமி அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை என்னுடைய வணக்கத்தையும் வாழ்த்தையும் தெரிவித்து மகிழ்கிறேன்.
அருமை அருமை.
இப்படியாக இல்லறம் துறவரம் என்று எதை ஒரு மனிதன் மேற்கொண்டாலும் அந்த அறத்தை அறத்தோடு நின்று எப்படி வாழ்வது என்பதை சொல்லக்கூடிய சிறந்த காப்பியம் சூளாமணி. ஒரு மனிதன் இல்லறத்தை தேர்ந்தெடுத்தாலும் சரி, துறவரத்தை தேர்ந்தெடுத்தாலும் சரி, இந்த உலகில் உயிரினங்கள் தோன்றும் போது இன்பம் துய்ப்பதற்காகத்தானே தோன்றுகின்றன. இன்பமே வேண்டாம், இன்பமே வேண்டாம், எல்லாவற்றையும் துறந்து விட்டு ஒரு துறவியாகவே நான் வாழ பிறந்திருக்கிறேன் என்று எந்த உயிர் இங்கே இருப்பதை நாம் பார்க்க முடிகிறது? அத்தனை உயிர்களும் இன்பத்தை நோக்கித்தானே விளைகின்றன. மனிதனுடைய ஆசைகள் தான் துன்பத்திற்கு காரணம் என்கிறார்கள். அதில் முக்கியமாக மூன்று ஆசைகளை துறக்க வேண்டும் என்ற அற்புதமான கருத்தை பதிவு செய்கிறது சூளாமணி. பல கருத்துக்களை அது பதிவு செய்தாலும் கூட இங்கே நேரம் கருதி நான் அது கூறுகின்ற ஒரு மூன்று கருத்துக்களை மட்டும் பதிவு செய்ய விரும்புகிறேன். மண்ணாசை, பெண்ணாசை, பொன்னாசை மூன்றும் கூடாது என்பார்கள் பெரியவர்கள். அதை சூளாமணி எப்படி மண்ணாசை, பொன்னாசை, பெண்ணாசை ஒரு மனிதனுக்கு உதவாது, அதை ஏன் துறக்க வேண்டும் என்பதை காரணங்களோடு சொல்கிறது. ஒரு யானை ஒன்று ஒரு மனிதனை துரத்துகிறது. அந்த மனிதன் ஓடுகிறான். யானையிடமிருந்து தப்பிக்க வேண்டும். சமவெளியில் யானை பலமானது, ஆனால் பள்ளத்தை கண்டால் அது என்ன செய்துவிடும்? சற்று பின்வாங்கும். பள்ளத்துக்குள் விழுந்தால் அதால் அத்துணை சாதாரணமாக மேலே வந்துவிட முடியாது. அது யானைக்கு தெரியும். ஆகையால் அது பள்ளத்தை கண்டால் சற்று பின்வாங்கும். அப்படி ஒரு பள்ளம் எதிரே இருக்கிறது. யானைக்கு பயந்து யானை துரத்த ஓடி கொண்டிருந்தவன் அந்த பள்ளத்தை பார்க்கிறான். இதற்குள் குதித்தால் நாம் தப்பித்து விடலாம். குதிப்பதை காட்டிலும் அந்த பள்ளத்திற்குள் கொடிகள் இறங்குவதை பார்க்கிறான். அந்த கொடிகளை பிடித்து கொண்டு நாம் அப்படியே கீழே இறங்கி விடலாம் என்று முடிவு செய்கிறான். அந்த கொடிகளை பற்றி கொண்டு கீழே இறங்குகிறான். மேலே யானை நிற்கிறது. பள்ளத்தில் கீழே இறங்கும் போதுதான் பார்க்கிறான், நாகங்கள் நெளிந்து கொண்டிருக்கின்றன அந்த பள்ளத்தில். ஒன்றல்ல இரண்டல்ல, பல நாகங்கள் நெளிந்து கொண்டிருக்கின்றன. எப்படி இருக்கும், எப்படி இருக்கும்? அந்த மனிதனாக நான் என்னை சற்று கற்பனை செய்து பார்த்தேன். அப்படிப்பட்ட நிலையில் அவன் உயிருக்கு பயந்து ஒரடி மேலே போகவும் முடியாது, மேலே யானை துரத்தி கொண்டிருக்கிறது. கீழே இறங்கவும் முடியாது, கீழே பாம்புகள் இருக்கின்றன. என்ன செய்வது என்று திகைத்து கொண்டு உயிரை கையில் பிடித்து கொண்டு, அவன் கொடியை கையில் பிடித்து கொண்டு தொங்கவில்லை, உயிரை கையில் பிடித்து கொண்டு தொங்கிக் கொண்டு இருக்கின்ற அந்த நேரத்தில் அருகில் இருக்கும் ஒரு பெரிய மரக்கிளையில் இருந்து ஒரு தேன் கூடு, அந்த கூட்டிலிருந்து துளி துளியாக தேன் சொட்டுகிறது.
அந்த தேன் துளிகளை அந்த நிமிடத்தில் அந்த மனிதன் சுவைக்க நினைப்பானா? சுவைக்கிறான். அவனுடைய நாவில் படுகின்ற தேன் துளிகளை சுவைக்கிறான். ஆனால் அந்த இன்பம் எவ்வளவு நேரம்? அந்த இன்பம் எவ்வளவு நேரம்? ஒரு துளி நேரம். அந்த தேன் துளியை போல ஒரு துளி நேரம் மட்டுமே. அப்படித்தான் இந்த மனித வாழ்க்கை துன்பங்கள் நிறைந்தது. நமக்கு மேல யானை துரத்தி கொண்டிருக்கிறது, கீழே பாம்புகள் நெளிந்து கொண்டிருக்கும், பள்ளம் இருக்கிறது. இடையில் இந்த தேன் துளியை போன்ற இன்பங்கள், அதுவும் சிற்றின்பத்தை குறிக்கிறார் அவர். அந்த சிற்றின்பங்கள் பெண் மேல் ஒரு மனிதன் கொள்கின்ற இன்பமானது அப்படிப்பட்டதே. ஆகையால் அந்த இன்பத்தின் மேல் நாம் மனதை முழுமையாக வைக்கலாமா என்ற கேள்வியை வைக்கிறார். இது போல பல கேள்விகளை தோலாமொழி தேவர் சூளாமணியில் வைத்து கொண்டே வருகிறார். அதே போல கல்வியின் சிறப்பை குறிப்பிடுகிறார். கல்வியின் சிறப்பை பற்றி குறிப்பிடுகின்ற ஐம்பெருங்காப்பியங்களை பின்னால் வரும் சகோதரிகள் பேசுவார்கள் என்று நான் நினைக்கிறேன். வேறெந்த காப்பியமும் பதிவு செய்யாத வகையிலே கல்வியின் சிறப்பை இந்த சூளாமணி பதிவு செய்திருக்கிறது. வாசித்தால் புரியும். அதே போல திருமகள், கல்வி யாரிடம் இருக்கிறதோ அவர்களிடம் திருமகள் வந்து இருப்பாள் என்று கூறுகிறது. அதே போல திருமகளின் மீது மனதை வைத்து திருமகளை தன்னோடே தங்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்று ஒருவன் விரும்பினானால் அவனிடம் இருக்கின்ற தெய்வ குணங்கள் அத்தனையும் அழிந்து போகும் என்பதையும் சூளாமணி ஆசிரியர் இங்கே தன்னுடைய கதை வாயிலாக பதிவு செய்கிறார். திருமகள் வேண்டுமென்றால் மற்ற தெய்வ குணங்கள் அன்பு, அறம், ஈகை இது எதுவுமே வேண்டாம் என்று ஒருவன் அவை அனைத்தும் அவனை விட்டு போய்விடும் என்று கூறுகிறார். அதே போல செல்வம் நிலை இல்லாதது என்பதையும் அவர் குறிப்பிடுகிறார். இப்போ ஒரு பாட்டு இருக்கு, ஓம் பணம் பணம் என் பணம் பணம் என் பணம் ஓம் பணம் என்று ஒரு பாடல் இப்போது ஒரு கவிஞர் எழுதியிருக்கிறார். அந்த பாட்டில் கூறுவதை போல செல்வம் இன்றைக்கு என்னிடம் இருக்கும், நாளை உங்களிடம் இருக்கும், நாளை மறுநாள் அவரிடம் இருக்கும். அதுதான் செல்வத்தின் இயல்பு. அப்படி நிலையற்ற தன்மை உடையது செல்வம். ஆகையால் செல்வத்தை தேடுவதை காட்டிலும் கல்வியை தேடுங்கள் என்ற அற்புதமான கருத்தை பதிவு செய்கிறது சூளாமணி. அதே போல மண்ணாசை படைத்தவர்களுக்கு ஒன்றை சொல்கிறது. இந்த நிலமகளின் இயல்பை சொல்லி சொல்கிறது சூளாமணி. எப்படி என்றால், இந்த நிலமானது காலம் தோறும் புதிதாக புதிதாக பிறந்து கொண்டிருப்பவர்களுக்கு அவர்களை அரவணைத்துக் கொள்கின்ற இயல்பு படைத்தது நிலமகளின் இயல்பு என்று அவர் குறிப்பிடுகிறார். ஒரு மன்னன் பெருஞ்சிறப்போடு எத்தனை பெரிய நிலப்பரப்பை ஆண்டாலும் சரி, அவனுடைய இறுதி காலம் வரும்போது புதிதாக பிறக்கின்ற, புதிதாக வருகின்ற, புதிதாக அந்த நிலத்தை கையகப்படுத்துகின்ற வேறொருவனையும் அதே அன்போடு அணைத்துக் கொள்வது திருமகளின் நிலமகளின் இயல்பு என்று சூளாமணி கூறுகிறது.
அப்படியானால் உயர் குடியில் பிறந்தவனோ அல்லது உயர்ந்த செல்வம், மிகுந்த செல்வம் உடையவனோ, உயர்ந்த வீரம் உடையவனா என்பதையெல்லாம் கருதாமல் அவர்களுடைய வினை வழியே யார் அந்த நேரத்தில் இருக்கிறார்களோ அவர்களை தழுவிக்கொள்ளும் இயல்புடையவள் நிலமகள் என்று சூளாமணி பதிவு செய்கிறது. இதற்கு ஈடான கருத்தை சொல்கின்ற காப்பியங்கள் ஐம்பெருங்காப்பியங்களில் இருக்கிறதா என்று தேடித்தான் பார்க்க வேண்டும். அதே போல நான் எடுத்துக்கொண்டிருக்கிற இன்னொரு காப்பியமான நீலகேசி, அந்த நீலகேசி இதுவும் ஐம்பெருங்காப்பியங்களில் ஒன்றாக வைத்து எண்ணப்படுகின்ற சிறப்புக்கு உரியது. நீலகேசியை எழுதியவர் யார் என்று தெரியவில்லை. நீலகேசியை எழுதியவர் யார் என்று தெரியவில்லையா, அல்லது அது பேசும் கருத்துக்களால், அது கேட்கும் கேள்விகளால் பாதிக்கப்பட்டவர்கள் யார் என்று மறைத்தார்களா என்று அந்த காலத்தில் இருந்தவர்களுக்குத்தான் தெரியும். மறைக்கப்பட்டார்கள் என்றே நான் கருதினேன். ஏனென்றால் நீலகேசி முன்வைக்கும் கருத்துக்கள், கேட்கும் கேள்விகள், உருவாக்கும் சிந்தனைகள் அப்படிப்பட்டவையாக இருக்கின்றன. இன்றைக்கு இந்த 21ஆம் நூற்றாண்டிலே நாம் பகுத்தறிவை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு கூட நம்மால் கேட்க முடியாத கேள்விகள் நம்முடைய குரல் வலைக்குள் நின்று கொண்டிருக்கின்றன. ஆனால் அந்த காலத்தில் 7ஆம் நூற்றாண்டு அல்லது 6ஆம் நூற்றாண்டு அல்லது 8ஆம் நூற்றாண்டு என்று கூறுகிறார்கள். இதில் குறிப்பாக 7ஆம் நூற்றாண்டு தான் என்பதற்கான ஆய்வும் நிரூபணமும் இருக்கிறது. அந்த 7ஆம் நூற்றாண்டிலே ஒரு பெண் பேசுவதாக நமக்கு காட்டப்படுவதுதான் இந்த நீலகேசி என்ற சிறு காப்பியம். அதில் அவர் கேட்கின்ற கேள்விகளிலே 3 கேள்விகளை மட்டும் நான் இங்கே வைப்பதற்கு விரும்புகிறேன். வேதம் என்பதை குறித்து, வேதங்கள் காட்டுகின்ற தேவர்கள் குறித்து, தேவர்கள் மக்களுடைய பிரச்சனைகளை தீர்த்து விடுவார்கள், துன்பங்களில் இருந்து விடுதலை தருவார்கள் என்று கூறுகிறீர்களே, அவர்கள் தமக்கு வரும் துன்பங்களில் இருந்து தங்களை காத்துக்கொள்ளும் வல்லமை பெற்றவர்களா என்பது முதல் கேள்வி. அடுத்த கேள்வி, தேவர்கள் தமக்கான உணவை தாமே தயாரித்துக் கொள்வதில்லை, தாவரங்கள் கூட தமக்கான உணவை தாமே தயாரித்துக் கொள்கின்றன. ஆனா தேவர்கள் எனப்படுபவர்கள் நாம் அவர்களுக்கு தயாரித்து படைக்கும் உணவையே உண்பவர்களாக இருக்கிறார்கள். தேவர்களாக இருப்பவர்கள் கொல்லாமையை கடைபிடிக்க வேண்டும் தானே. ஆனால் அவர்கள் மனிதன் கொன்று படைக்கின்ற ஊன் உணவை கூட அவன் படைப்பதைத்தான் தாங்கள் உண்ண முடியும் என்ற இடத்திலே இருப்பவர்கள். அப்படியாக இருக்கும்போது அவர்கள் எப்படி நம்மை காட்டிலும் உயர்ந்தவர்கள், அவர்கள் எப்படி நம்மை காத்து விடுவார்கள், நம்மை துன்பங்களில் இருந்து காப்பார்கள் என்று இரண்டாவது ஒரு கேள்வியை வைக்கிறார். அதே போல மூன்றாவது அவர் வைக்கின்ற கேள்விகளில் மிக முக்கியமானதாக நான் கருதுவது, தலையாயதாக நான் கருதுவது, பிரம்மாவின் உடலில் இருந்து தோன்றியவர்களே நால்வகை வர்க்கத்தார் என்று அவர்கள் காட்டுகிறார்கள். அவர்களில் ஒரு மனிதனின், ஒரு தெய்வத்தின் அல்லது ஒரு தேவனின் உடலில் இருந்து தோன்றுகின்ற நால் வருணத்தாரில் ஒரு சிலர் மட்டும் எப்படி தீண்டத்தகாதவர்களாக ஆவார்கள், ஒரு சிலர் மட்டும் எப்படி வேதங்களை கற்க முடியாதவர்களாக ஆவார்கள், எப்படி ஒதுக்கி வைக்கிறார்கள் என்ற கேள்வியை அந்த நீலகேசி என்ற பெண் எழுப்புவதாக அந்த கதை அமைகிறது. அது பெண் என்று கூட குறிப்பிட விரும்பவில்லை. இந்த சமூகத்தின் ஆதிக்கம் அன்றைக்கு அவளை பெண் என்று கூட குறிப்பிடாமல் ஒரு பேயாக, ஒரு பேயாக இன்றைக்கும் யாரெல்லாம் கேள்வி கேட்கிறார்களோ அவர்களை பெண்ணாகவோ ஆணாகவோ மனிதராகவோ கருதுவதே இல்லை. அவர்களை கீழ்மகளாக கீழ்மகனாக சித்தரிக்கின்ற போக்கு இன்றைக்கும் இருக்கிறது. அதே போக்கு அன்றைக்கும் இருந்திருக்கிறது. ஆகையால் நீலகேசியை ஒரு பேயாக, திருவாலங்காட்டு பழையனூர் நீலி என்னும் பேய் அரசி என்று குறிப்பிடுகிறார்கள். அப்படி ஒரு பேயாக இருந்து கேள்வி கேட்பதாக பதிவு செய்திருக்கிறது ஐஞ்சிறுங்காப்பியங்கள். இப்படிப்பட்ட கற்பனை ஐம்பெருங்காப்பியங்களிலே எதில் இருக்கிறது?
எனவே
எனவே நேரம் கருதி மனிதர்களுடைய நல்வாழ்விற்கு பல கருத்துக்களை எடுத்து சொன்னது ஐம்பெருங்காப்பியங்களை காட்டிலும் ஐஞ்சிறுங்காப்பியங்களே. ஏனென்றால் அவை பாமரனும் வாசித்து புரிந்து கொள்ளக்கூடிய எளிய நடையில் அமைந்தவை. அவை காட்டும் அருங்குணங்கள், ஒரு மனிதனுக்கு ஐம்புலன் அடக்கம் வேண்டும் என்பதை சொல்கிறது. ஐம்பெருங்காப்பியங்களில் அந்த புலனடக்கம் இல்லாதவர்கள் தான் கதை மாந்தர்களே. அதே போல இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். இப்படி இருக்கும் எண்ணற்ற கருத்துக்கள் சூளாமணி நீலகேசி காட்டும் கருத்துக்களுக்கு நடுவிலே இந்த சூளாமணி காட்டும் மூன்று செய்திகள், நீலகேசி வைக்கும் மூன்று கேள்விகள், இவற்றை வைத்து ஐஞ்சிறுங்காப்பியங்களே மனிதனின் வாழ்விற்கு வாழ்வை மேம்படுத்துவதற்கு பெரிதும் உறுதுணை புரிகின்றன என்று கூறி எங்கள் பக்கமே தீர்ப்பளிப்பார் ஐயா தமிழ்ச்செம்மல் ஐயா அவர்கள் என்று கருதி எனது உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி.